ஆல்டோ நேற்று ஷார்ட் ஸ்டுடியோவில் போட்டிருப்போம். தெளிவான வீடியோ போடுறோம் பாருங்கள். 2011 மாடல், 12இல் ரிஜிஸ்டரான ஆல்டோ சார். TN 73 4545 fancy number வண்டி. ஒரு விஐபி இங்கே லோக்கலில் ராணிப்பேட்டையில் ஒரு விஐபி யூஸ் பண்ண வண்டி. இந்த வண்டிக்கு சென்ட்ரல் லாக், ரிமோட் எல்லாமே அடிஷ்னலாக போட்டிருப்பாங்க. ரிவர்ஸ் கேமரா இன்க்ளூடிங் எல்லாமே இருக்கும் சார். பாருங்கள், தெளிவான நம்பரு, ஃபேன்சி நம்பரு. வண்டி வந்து ஒரு showroom அவுட்லுக்குன்னு சொல்லலாம் சார். ஒரு showroom கண்டிஷன் வண்டி நம்ம கம்பெனிக்கு வந்திருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். கம்பெனி பெயிண்டோடு இருக்கும். Up to date service record வண்டிங்க. வண்டி நம்பர் இருக்குது. நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். 1,48,000 ரூபாய் அந்த வண்டி ஃபைனலாக கேட்குறோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான் சார். நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ரேட்டு வேணுமோ நீங்கள் கேளுங்க, நேர்லேயே பேசி எடுத்து கொடுத்துட்றேன். சென்ட்ரல் லாக், ரிமோட் எல்லாமே வந்துடும். தெளிவான வண்டி சார். ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். ஏன்னா ஆல்டோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. கேட்குற கஸ்டமருக்காகவே ஆல்டோ மறுபடியும் போடுற பாருங்க சார் வீடியோ. இன்ஜின் ரூமு எல்லாமே ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். வெறும் 82,000 கிலோமீட்டர் மட்டுமே யூஸ் பண்ண ஆல்டோ வண்டி சார். வெறும் 82,000 கிலோமீட்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க வண்டி. அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். தெளிவான ஆல்டோ சார். இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா 2016 மாடல் ஓன் போர்டு வண்டிங்க. இந்த வண்டி இருக்குது. தெளிவான வண்டிங்க. சில்வர் கலர் வண்டி, லெதர் சீட் கவர் வந்துடும். சென்ட்ரல் லாக், ரிமோட்டு, நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா KUV 100 sir. இந்த வண்டி ஒரு 6 சீட்டர் வண்டி. 5+1, ஆறு பேர் தாராளமாக போகலாம். இந்த வண்டியும் தெளிவான வீடியோ போட்டுருக்கோம் நம்ம சேனலில். இந்த மூணு வண்டி அவைலபிளாக இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு அபிகார் சார். பாருங்கள், எல்லாமே நம்ம லொக்கேஷனில் தான் இருக்குது. நம்ம வண்டி வந்ததுன்னா அன்றைக்கி அன்றைக்கே சோல்ட் அவுட் பண்ணிவிடுவோம். தெளிவான வண்டி சார். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே 500 600 கிலோமீட்டர் லாங்கில் கொண்டு போகலாம். அந்தளவுக்கு எல்லாமே குவாலிட்டியான வண்டி தான்.